இதில் பாருங்க, அட்டைரி பிரதேசத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதியை பார்க்குறீங்க தற்போது. வெள்ளத்தை பாருங்க. இதில் பாருங்க, காக்கதி பிரதேசத்தில் மக்கள் அந்த மீன்பிடி மீன்பிடி தொழில் போகாமல் அந்த போட்டெல்லாம் முன்னு கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க. பெஞ்சு வண்டி இருக்கின்றது பாருங்க. எப்படி நல்ல எப்படி மழையாண்டி.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அடை மழையானது மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த மழை வெள்ளத்திலே மூழ்கியுள்ள அந்த மானிப்பாய் பகுதியை பார்க்குறீங்க. மானிப்பாய் அட்டைகிரி பகுதியிலே பாருங்க, இந்த கிணறெல்லாம் பாருங்க புல்லா நிறைஞ்சு இந்த பகுதியிலே புல்லா நிறைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கால மக்கள் குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் அந்த தண்ணியால் நிறைஞ்சு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல பாருங்க தண்ணி நிறைஞ்சு இந்த பகுதியெல்லாம் மக்கள் போய் பிரயாணம் செய்கிற ஒரு பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மழை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மா வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. அதை பார்ப்போம், இந்த மாதிரி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இதில் பாருங்க, அட்டைரி பிரதேசத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதியை பார்க்குறீங்க தற்போது. வெள்ளத்தை பாருங்க, எல்லாம் ரோட்டு பாதையெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் பிளாக் பண்ணின மாதிரி தண்ணி பாதையிலெல்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க. அது ஆட்டோ ஒன்று போகுது பாருங்க, தண்ணிக்குள்ளாலாம் போய்கொண்டிருக்குது. இருபுறமும் ரோட்டே தெரியாமல் அந்த தண்ணி மேவி பாயுது பாருங்க. இந்த இந்த பகுதியெல்லாம் ஒரு ரோட்டே எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்குது. இருபுறமும் அந்த அங்கால பார்த்தீங்கன்னா குளம் ஒன்று கிடக்கு. இங்கால இப்போ குளம் கிடக்குது. ஆனால் குளம் எல்லாம் இப்போ சரியாக நிறைஞ்சு இந்த குளமே தெரியாமல் இருக்குது. இந்த பகுதியெல்லாம் சரியான பாதையே தெரியாமல் இருக்குது பாருங்க. இந்த தண்ணி கூடிட்டு சரியா தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு இருக்குது. இங்கெல்லாம் மோட்டார் வெஹிக்கிள் போகுது. இங்கால எல்லாம் நெல் பயிரெல்லாம் தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு இருக்குங்க. அதில் ஒரு அண்ணன் மோடிஜல் பழுதாகி நின்றுட்டார். பெரு வெள்ளம், இந்த பாதையே தெரியாமல் இருக்குது பாருங்க. மழை வெள்ளத்தால் சரியான மழை தான் பெஞ்சு கொண்டு இருக்குது. கிடக்கு இந்த கிணறு இன்னும் தண்ணி கூடிச்சுன்னு சொன்னா மூடி போடும் பாருங்க. இதில் தண்ணி மேவி பாஞ்சு ஆக்கள் போய் கொண்டிருக்காங்க. மேவி தண்ணி ஓடி வயலுக்கு தான் போகுது. ரெண்டாலும் தண்ணி மேவி பாஞ்சு இப்போ தண்ணியை பாருங்க. இங்கே தண்ணி கிணறு எல்லாம் தலன் தட்டி போய் இருக்குது. இதால் தண்ணி மக்கள் பிரயாணம் செய்கிறார்கள். கவனமாக பிரயாணம் செய்யுங்கள். ஏன்னா இந்த தண்ணி கொஞ்சம் நிறைஞ்சிட்டு இங்கே வேறு கிணறு இங்கால தண்ணி எப்போ இங்கே வந்துட்டு நிறைஞ்சு வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் வேண்டாம் தண்ணி நிறைஞ்சிடு. நிறைஞ்சா இந்த பகுதியில் சிறுவர்கள் போய் பா பாதையால் போய்க்க தெரியாது கிணறு இருக்குதாண்டு. தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு பாருங்க. இங்கால வயலுகள், இங்கால ஆட்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கணும் இந்த ரோட்டெல்லாம் அட்டைரி பகுதியில்.
யாழ்ப்பாணம் அட்டகிரி பகுதியிலே கொட்டி தீர்த்த மழையை தான் நீங்கள் தற்போது பார்க்க போகிறீங்க. வாங்க, அந்த மழை பெய்யுற எவ்வளோ பெஞ்சு கொண்டிருக்கு, அட அடமழையாக பெஞ்சு கொண்டிருக்குது. இந்த எங்கு பார்த்தாலும் மழை வெள்ளமாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது பாருங்க. யாழில் அடை மழை பாருங்க, கொட்டி தீர்த்த மழையை பார்க்குறீங்க, பெரு வெள்ளமாக ஓட்டி கொண்டிருக்கின்றது. இது அட்டகிரி பிரதேசத்தில் தான் இந்த மழை இப்படி பெஞ்சு கொண்டிருக்குது பாருங்க. கிணறு எல்லாம் நிறைஞ்சிட்டு பாருங்க. இந்த கிணறு எல்லாம் நல்லா நிறைஞ்சிட்டுது, வெள்ளமாக கிடக்கு பாருங்க. எல்லா இடமும் வெள்ளை காடாக கிடக்கு பாருங்க. அதில் ஆட்டோ இது ப கார் ஒன்று வருது பாருங்க. கார்கள் வருது வந்து கொண்டு இருக்குது. சரியான மழை, அடை மழையாக பெஞ்சு கொண்டிருக்கின்றது பாருங்க. எப்படி நல்ல எப்படி மழையாண்டி பாருங்க. இந்த அடை மழை பெஞ்சு கொண்டிருக்கிறது. இது அட்டகிரி பிரதேசத்தில் பெஞ்ச மழையை பார்க்குறீங்க. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியிலே கொட்டி தீர்த்த மழையை பார்க்குறீங்க. இதை பாருங்க, மழை வெள்ளத்தில் மூழ்கியில் நாவாந்துறை நாவாந்துறையில் காக்கதீவு பிரதேசத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. மக்கள் குடியிருப்பு பகுதிகளெங்கும் தண்ணி நிறைஞ்சிருக்குது பாருங்க. இந்த எல்லா இடம் தண்ணி நிறைஞ்சிருக்கு. இதில் பாருங்க, காக்கதீவு பிரதேசத்தில் மக்கள் அந்த மீன்பிடி மீன்பிடி தொழில் போகாமல் அந்த போட்டெல்லாம் முன்னு கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இந்த.